ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். மீனத்தில் இருக்கின்ற ராகுவோடு இந்த செவ்வாய் என்ற கிரகம் இணைந்து பயணம் செய்ய போகின்றார்கள். அதாவது கும்பராசியில சொந்த வீட்டில் சனி இருந்தார் இருக்கிறாரு. அவரோட இன் அவரே ஒரு முரட்டு கிரகம். அவரோடு இன்னொரு முரட்டு கிரகமான செவ்வாய் இணைந்து பயணித்தார்கள். இவரோடு மல்லு கட்டி முடிச்சிட்டு அடுத்த வீட்டுக்கு போறார். சரி, அங்கேயாவது ஒழுங்கா இருக்கலாமான்னு பார்த்தோம்னா அங்க இன்னொரு முரடர் இருக்கார். இவர் சனி என்பவர், இவர் ஏற்கனவே கருப்பு. இன்னொரு கருப்பர்கிட்ட போய் அவர் இணைந்து செயல்படுறாரு. அது போராட்டமா அல்லங்கில் சந்தோஷமாக பயணிக்கிறார்களா? இதனால் துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன செய்ய நடக்கும், என்ன லாபம் கிடைக்கும், அல்லங்கில் எங் என்ன மைனஸ் பாயிண்ட்கள்? அதாவது வாழ்க்கையில இன்பம் துன்பம் ரெண்டுமே சேர்ந்தே வரக்கூடியது. இதுல உங்க ராசிக்கு வந்து செவ்வாய் என்பவன் கலஸ்தர கா கலஸ்தர ஸ்தானாதிபதி, கலஸ்தர காரகன் அல்லே, கலஸ்தர ஸ்தானாதிபதி. அதாவது ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரர், மனைவியை குறிக்க குறிக்கக்கூடியவர், நண்பர்களை குறிக்கக்கூடியவர், கூட்டாளிகளை குறிக்கக்கூடிய இந்த செவ்வாய். தேவசபையில வந்து இவர் வந்து படை தளபதி, படைகளை நடத்தி செல்லக்கூடிய படை தளபதி. ராகு பகவான் என்பவர் வந்து தேவசபையில வந்து ஒற்றன், ஒற்றன் அதாவது உளவாளி என்ற டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறார். படைத்தளபதிக்கும் உளவாளிக்கும் எப்பயுமே ஒரு ஒற்றுமையும் உண்டு. சில சமயங்கள்ல ஈகோ பிரச்சனையும் வந்துடும். நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் வந்துடும். எப்பயுமே அதிகாரிகள், அதாவது உடை உடுப்பு அணிந்த அதிகாரிகளுக்கும் உடுப்பு வேறு மாதிரி சாதாரண உடை உள்ள அதிகாரிகளுக்கும் ரெண்டு பேருமே பவர் ஒன்று தான். பட் ஒருத்தருக்கு ஒருத்தர் சில சமயங்கள்ல ஈகோ பிரச்சனை வந்து சில சிக்கல்கள்ல ரெண்டு பேருமே மாட்டிக்கிடுவாங்க. நான் சொன்னேன் நீ கேட்க மாட்டேன்ட்ட அப்படிம்பாங்க. இல்லை நான் தயாராகத்தான் இருந்தேன், நீ லேட்டாக தகவல் சொன்ன அப்படிம்பாங்க. இந்த மாதிரிலாம் சில சமயங்களில் ஈகோ பிரச்சனை வரும். சில பேர் சமயங்களில் ரொம்ப நட்பாக இருப்பாங்க. அதுபோல இப்ப படைத்தளபதியும் உளவாளியும் ஒரு சேர பயணிக்கிறாங்க, ஒரு சேர பயணிக்கிறாங்க. இந்த பயணம் என்பது துளாராசியிலே பிறந்தவங்களுக்கு நல்லதா கெட்டதா? இதுதான் ஆபத்து. அவங்க எப்படியும் போயிட்டு போறாங்க. நமக்கு அங்க அவர் போய் சேர்ந்த இடம் வந்து என்னன்னா, ஆறாம் இடத்துல ராகு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில உளவாளி என்பவர் இருக்கிறார். உளவாளி என்ற ராகு கற்பர்.
அவர் கற்பர், சனியும் கற்பர். ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம்னா, இவர் கற்பு, அவர் கற்போடு நிறைந்த கற்பு ராகு. அதாவது தலை இருக்கும், இடுப்புக்கு கீழே ஒன்றும் இருக்காது, அப்படிப்பட்டவர் அந்த ராகு. இப்ப இவரோடு செவ்வாய் என்ற படைத்தளபதி இணைந்து பயணம் செய்கின்ற காரணத்தினால ஆறாம் இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிடுறாரு செவ்வாய். இது உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை விட ஆறாம் இடம் சிறப்பா இல்லையா அப்படிங்கிறதா இப்ப கேள்வி. அவங்க ஏற்கனவே அங்க புதனும் சுக்கிரனும் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் எப்ப இந்த செவ்வாய் வந்து மீனத்துக்குள்ள என்ட்ரி ஆயிருக்கிறாருன்னு சொன்னா இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்று மணி பிற்பகல் மூன்று மணி நான்கு நிமிஷம் அளவில் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து நான்காம் பாதம், அதாவது மீனத்துக்குள்ளே பெயர்ச்சி அடைந்து இருக்கிறார். இந்த பெயர்ச்சி ஆனது முதலாக, பெயர்ச்சி ஆன உடனே அந்த நவாம்சம் என்பது வந்து பூரட்டாதி நான்குல செவ்வாய்னா கடக நவாம்சம் வரும். அப்ப செவ்வாய்க்கு வந்து வலுவிழந்து விடும். வலுவிழந்து விடுகின்ற காரணத்தினால சில பேருடைய கணவன் மனைவி அவர்களுக்குள்ளே குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள், பிரிவினை கூட சில பேருக்கு ஏற்பட்டு, அதே போல நண்பர்களுக்குள்ளே பிரிவினை, நண்பர்களுக்குள்ள பிரிவினை ஏற்பட்டிருந்தால் மனைவி பிரிவினை ஏற்படாது. இப்படி இங்க ஒரு மாற்றம் ஏற்படும். அல்லங்கில் அந்த வியாபாரம் தொழில் செய்யக்கூடிய கூட்டாளிகளோடு பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் மனைவி பிரச்சனை வராது. ஆக ஏதோ ஒரு பிரச்சனை வந்து சந்திக்க வேண்டியது வரும். ஒன்று மனைவியோடு சண்டையிட்டு மனைவி பிரிஞ்சு போக வேண்டியிருக்கும். அல்லங்கில் நண்பர்களுடன் கருத்து வேற்றுமைகளை நண்பர்கள் பிரிஞ்சு போயிடுவாங்க. இதுவும் அல்லாத பட்சத்தில் கூட்டு தொழில் செய்து கொண்டிருந்த, ஏன்னா கூட்டு தொழிலும் இல்லை, தொழிலே கிடையாது, வியாபாரம் கிடையாது, உத்தியோகத்தில் இருக்கேன் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. அங்கே கூட மேலதிகாரி தனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளோடு மனக்கசப்பு இவைகள்லாம் இருக்கும். இதனால இந்த சில சங்கடங்கள் இதெல்லாம் கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து அங்க வந்து க கடக நவாம்சம் போது வலுவிழந்து போயிருந்தார். இங்கே ஆறாம் இடத்துல இருக்காரு, அங்க நவாம்சத்திலே வலுவிழந்து போயிருந்தார். அடுத்த கட்டமாக இருபத்தாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உத்தரட்டாதி ஒன்றில் அந்த செவ்வாய் பிரவேசம் ஆவார். அந்த சமயத்துல வந்து கொஞ்சம் வலு கிடைச்சிருது. இந்த நவாம்சம் கடக நவாம்சத்தை விட்டு சிம்மத்துக்கு வந்த உடனே அது நட்பு வீடா போயிருது. அந்த சூரியனும் அந்த வீட்டுக்கு அதிபதியாகிய சூரியனும் நவா ராசி சக்கரத்துல உச்சமா இருக்கிறாரு. பிரிந்தவர்கள் கூடக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இங்கே உண்டாகும். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உத்திரட்டாதி ரெண்டில் அந்த செவ்வாய் பயணம் செய்வார். அந்த காலகட்டத்துல கன்னி நவாம்சம் வருகின்ற காரணத்தினால பிற பெண் தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அப்ப க மனைவி பிரிஞ்சு போயிருக்கிறான்னு சொன்னா தான் இந்த மாதிரி வந்த உறவுகள் வந்து வேற மாதிரியாக வரும். ஏன்னா ராகுங்கிறவன் வந்து இப்ப அவர் சரியான வேலையை செய்வார். ஆறாம் இடத்துல ராகு, அவரோடு சேர்ந்த புதன், சுக்கிரன், செவ்வாய் இத்தனை பேர் இருக்கிறாங்க. செவ்வாய் வந்து சேர்ந்ததுனால கள ஒழுக்கம் தவறப்படக்கூடிய ஒரு கட்டமாக வந்துவிடும். கன்னி நவாம்ச செவ்வாயாக மாறும் பொழுது அடுத்த கட்டமாக ஒன்பது ஐந்து ஐந்து அதாவது சமிக்கணும் ஒன் ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உத்தரட்டாதி மூன்றாம் பாதத்துல அந்த செவ்வாய் பயணம் மேற்கொள்வார். எல்லாத்துக்கும் மொத்தத்துல ராகு எங்க இருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா ரேவதி நாலு மூணு ரெண்டு ஒன்னாம் பாதத்துல இருக்கார். அவர் பின்னோக்கி பயணத்துல வந்து ரேவதி ஒன்னாம் பாதத்துல அவர் பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அந்த பிரயாணத்துக்குள்ளதான் இவங்க சஞ்சாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல செவ்வாய் பயணம் செய்யும் பட்சத்துல துலாம் நவாம்சமாக வந்துவிடும். துலாம் நவாம்சத்துல வந்து அந்த களவொழுக்கம் வந்து நெருக்கம் அதிகமாக ஏற்பட்டு அது ஒரு கொஞ்சம் பின்னல் வலையாக விழுந்துவிடும். பின்னல் வலையில போய் விழுந்துடக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். இது வந்து நீங்களை உங்கள் வந்து நீங்கள் ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு கட்டமாக கூட மாறிவிடும். அந்த நேரத்துல உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், ஒரு எக்காலமா கூட இருக்கலாம். ஆனாலும் ஏதோ ஒரு வலை, பின்னல் வலையிலே நீங்கள் விழுந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கு உண்டான ஒரு அறிகுறியாகும். அதனை அடுத்து ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் உத்திரட்டாதி நான்காம் பாதத்துல, அதாவது விருச்சிக நவாம்சத்துல செவ்வாய் பயணம் மேற்கொள்வார். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தெரிய வரும், கொஞ்சம் தெரிய வரும். மனைவி வந்து திரும்ப வரக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து சேரும். இது நட்பும் ஒரு பலம் பொருந்தியதாக அமைந்துவிடும். கூட்டணியும் வியாபாரம் மீண்டும் நல்லபடியாக தொடங்க ஆரம்பிச்சது. பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ரேவதி ஒன்றாம் பாதத்துல செவ்வாய் பயணம் மேற்கொள்ளும் பட்சத்தில் தனுசு நவாம்சமாக வரும். பணம் பல வழிகளில் உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். இப்ப இதுக்கு இடையில ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் குருப்பெயர்ச்சி ஆயிருது. குருப்பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். எட்டாம் இடத்துக்கு போயிடுச்சுன்னு சொன்னா தன நடமாட்டம் இருக்காதேன்னு நினைக்க வேண்டாம். இங்க தன ஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடிய இந்த செவ்வாய் ஆறாம் இடத்துல ராகுவோடு சஞ்சாரம். தன தனுசு நவாம்சைக்கு செல்லும் பொழுது தனப்புழக்கம் அதிகமாகும். தனப்புழக்கம், குடும்பத்துல குழப்பங்கள் நீங்கிவிடும். ஆடம்பரமான வாழ்க்கை வாழத் தொடங்குவீர்கள். நல்லது பொல்லது எல்லாமே நல்லபடியாக நடந்து கொண்டு வரும். ஆடம்பரமான வாழ்க்கைக்கு கணவன் மனைவி உட்பட பிள்ளைகளோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்திலே தொடங்கிவிடும். அதாவது பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல்.
அதனை அடுத்து பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் ரேவதி ரெண்டாம் பாதத்துல செவ்வாய் வருவாரு. மகர நவாம்சம் ஆகிவிடும். மகர நவாம்சத்துல செவ்வாய் உச்சம் பெறுகின்ற காரணத்தினால குடும்பம் ரொம்ப சீரோடும் சிறப்போடும் இருக்கும். ஏற்கனவே நீங்க அந்த கள்ளமைச்ச சமாச்சாரம் வந்து இந்த இடத்துல வந்து அமுக்கப்பட்டு விடும். அமுக்கப்பட்டு விடுங்கிற காரணத்தினால குடும்பம் ரொம்ப சீரோடும் சிறப்போடும் காணப்படும். பிள்ளைகளுக்கு உண்டான சுப காரியங்கள் நடந்தேறும். பிள்ளைகளுக்கு தேவையான கல்லூரிகள் பள்ளிகள் உங்களுக்கு கிடைத்துவிடும். சொந்த பந்தங்கள் வரத்த போக்குவரத்து இருக்கும். சமுதாயத்திலே உங்களுடைய கௌரவம் ரொம்ப மேலோங்கி நிற்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். இதனை அடுத்தபடியாக அந்த ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துக்கு இருபத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வாரார். ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கும்ப நவாம்சமாக வரும். கொஞ்சம் கடுமையாக பாடுபட வேண்டியது வரும். சில பேருக்கு உடல் நலத்துல வந்து கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்படும். சில பேருக்கு வந்து அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும். பணிச்சுமைகள் அதிகரிக்கும். மற்றும் சில பேருக்கு வந்து தூர தேசத்துக்கு போய் பணி செய்யவோ வியாபாரம் செய்யவோ தொழில் செய்யவோ வேண்டிய ஒரு நிர்பந்தம் உண்டாகும். கம்பெனி இதை அனுப்பி வைக்கும். ஆக அங்கே சாப்பாடு தண்ணி கூட சிரமமாக இருக்கக்கூடிய கட்டமாக பிறகு இருக்கும். காடு மலை இந்த மாதிரி ஒரு இடங்கள்ல போஸ்டிங் கிடைக்கும். அந்த மாதிரி அமையும். அந்த காலகட்டம் வந்து பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. ஏன்னா இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு செவ்வாய் வந்துருவாரு. அந்த காலகட்டம் வந்து வர்க்கோத்தமமாக செவ்வாய் பிரகாசிப்பார். மீண்டும் உங்களுக்கு வந்து நல்ல இடமாக கிடைத்துவிடும். அதாவது அந்த இடம் ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல போகும்போது டெப்டேஷன் கூட நீங்க உங்களுடைய உத்தியோகத்தை தூக்கி போடுவாங்க. தனியார் கம்பெனியாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் கம்பெனியாக இருந்தாலும் சரி, டெப்டேஷனில் தூக்கி போடும்போது போக மாட்டேன்னு சொல்ல முடியாது, போய்தான் ஆகணும். அங்கே சில சிரமங்களை சந்திச்சு தான் ஆகணும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த உடனே தொழில் முனைப்பு அதிகமாக இருக்கும். நிறைய ஆர்டர்கள் வரும், கான்ட்ராக்டுகள் நிறைய கிடைக்கும், தொழில் வளம் பெருகும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டமாக விளங்கும். அந்த இல்லற உறவு ரொம்ப நன்னா இருக்கும். முப்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வெகு ஜோராக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த செவ்வாய் ராகு சேர்க்கையிலே பயணத்திலே உங்களுக்கு அருமையான காலகட்டமாக விளங்கும். முப்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஏழு நிமிஷம் அளவில் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு செவ்வாய் பிரவேசம் என்று ஆகிறாரு. அது இதை விட சிறப்பான காலகட்டமாக உங்களுக்கு வருகின்றது. ஆக இந்த செவ்வாய் ராகு இணை வந்து உங்களுக்கு முப்பது சதவிகிதம் சில பிரச்சனைகள், பிரச்சனைகள்னு சொன்னால் அந்த கள்ளத்தொடர்பு பிரச்சனைகள் வந்து வரும். வரக்கூடிய காலகட்டம் நீங்க கவனமாக தவிர்த்து கொண்டால் நல்லது, அவ்வளவுதான். ஏன்னா இதெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு சமாச்சாரம். தேடி வரும்போது மனுஷன் வந்து இதுல துமுக்குள் விழுகக்கூடியதுதான் கட்டம். இதுல தப்பிக்கிறதான் பெரிய கெட்டிக்காரம். தப்பித்துக் கொண்டீர்கள் என்றால் ரொம்ப நல்லது. ஆகையினால கொஞ்சம் உஷாராக இருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். மற்றபடி குடும்பத்துல கௌரவம் மேலோங்கும், சமுதாயத்திலே அந்தஸ்து உயரும், சொத்து சுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குகின்றது. இனி வரிசையாக பார்க்கலாம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி அடைகின்ற அந்த காலகட்டத்துல கிரக நிலைகள் எப்படி இருந்தார்கள் அப்படின்னு சொன்னா, உங்க துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசியில எந்த கிரகம் இல்லை. அடுத்தபடியாக கும்பத்துல ஆட்ட நாயகன் சனி அங்கதான் இருக்கிறாரு, வர்க்கோத்தமமாக இருக்கிறாரு. அடுத்து பின்ன ஆறாம் இடத்துல பயிற்சி அடைந்த அந்த செவ்வாய், அவரோடு புதன், சுக்கிரன், ராகு இருக்கிறாங்க. உங்களுக்கு ஏழாம் இடமாகிய மேசத்துல சூரியன் உச்சமா இருக்கிறாரு, குரு அங்கே இருக்கின்றார். எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு சுத்தம், பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரனும் கேதுவும் இருக்கின்ற காரணத்தினால் இப்போ ஒரு வரிசையாக பார்க்கலாம். ராசி நாயகன் வந்து ஆறாம் இடத்துல உச்சம் அடைந்திருக்கின்ற காரணத்தினால இந்த செவ்வாய் பயிற்சி அடைந்த மீனத்துக்கு பயிற்சி அடைந்த காலகட்டத்துல சில பேர் வெளிநாடு பிரயாணம் மேற்கொள்ள வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த ராகுவோடு செவ்வாய் இணைந்த காலகட்டத்திற்குள்ளாக, அதாவது முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளாக வெளிநாடு நல்ல உத்தரவோடு அந்த பாஸ்போர்ட் விசா எல்லாம் தங்கு தடையின்றி கிடைக்க பெற்று நல்ல சம்பளத்துல போய் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு கா ஒரு கட்டமாக இது அமையும். முதல் ப முதல் கணக்கு. ஏன்னா லக்னேசன், அதாவது ராசி நாயகன் தான் லக்னேசன் சொல்றேன். ராசி நாயகனாகிய சுக்கிரன் ஆறாம் இடத்துல உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. கடல் கடந்த பிரயாணம் வந்து வெற்றிகரமாக அமைந்தது. அதே போல தொழில் வியாபாரம் கடல் கடந்து செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வந்து நல்ல மார்க்கெட் சூடு பிடிக்கும், அருமையான வருமானத்தை கொட்டி குவிக்கக்கூடியதாக வந்து சேரும். எட்டுக்குடையவன் சுக்கிரன் ஆகியவர் ஆறாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால ஆயுள் கெட்டியாக இருக்க என்று பயப்பட வேண்டியதில்லை. ரெண்டு ஏழு அதிபதியாகிய செவ்வாய் ஆறாம் இடத்திலே மறைந்திருந்த போதிலும் கூட செவ்வாய் ஆறாம் இடத்தில் மறைந்திருந்தால் யோகமாக பெண்களாலும் பெண்கள் வர்க்கத்தினர்களாலும் உங்களுக்கு வந்து சகாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், சொத்து பத்துக்கள் சேரும், அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு உண்டு. குறிப்பாக மனைவியினால் சேரும் என்பது விதி. அந்த மனைவியோடு சண்டை போடாமல் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். அதாவது சொத்துக்காக சண்டைன்னு நான் சொல்லலை, பொதுவாகவே மனைவியோட சண்டை போடாமல் தவிர்ப்பது நல்லது. ரெண்டு, குடும்பம் நல்ல ஒற்றுமையாக சீரோடும் சிறப்போடும் இருப்பதற்கு நீங்கள் தான் அந்த முயற்சியை எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றபடி தாம் பொருள் வரவுகள் எக்கச்சக்கமாக இருக்கும். மூன்று ஆறு குடையவனாகிய குரு உங்களுக்கு ராசிக்கு நேர் ஏழாம் இடத்துல இருந்துண்டு மூன்றாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால தைரியம் உங்களுக்கு அசாத்திய துணிச்சலாக இருக்கும். இந்த தைரியம் உங்களுக்கு நல்ல யோகத்தையும் கொடுத்து கொண்டு வரும். ஆறு குடையவன் ஏழுல இருக்கின்ற காரணத்தினால்தான் சண்டை வரும், கணவன் மனைவி சண்டை வரும்னு சொன்னேன். நீங்க எந்த அளவுக்கு அதை பக்குவப்படுத்தி சண்டை வரா சண்டை வந்தாலும் அதை சமாதானத்துக்குள்ள கொண்டு வர்றதான் கெட்டிக்காரத்தம். அந்த மாதிரி நடந்து கொள்ளுங்கள். நாலு ஐந்து கதிபதி ஆகிய சனி ஆட்சி மூல திரிகோணமாக வர்க்கோத்தமாக இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் முயற்சி எடுக்கின்ற அத்தனை காரியங்களும் வெற்றியை கொடுக்கக்கூடிய வகையிலே சனி பகவான் அருமையாக அமைந்திருக்கின்றார். சில பேருக்கு சொத்து பத்துக்கள் சேரும், சில பேருக்கு புதிய மனைகள் வாங்கக்கூடிய காலகட்டம், சில பேர் வந்து அட்வான்ஸாக போட்டு முடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு யோகம் இப்பொழுது இருக்கிறது. ஏன்னா மண் காரகனாகிய செவ்வாய் ஆறாம் இடத்துல வலுவோடு இருக்கின்ற காரணத்தினால அந்த குறிப்பாக அந்த ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இந்த மாதிரி காலகட்டம், அதே போல விருச்சிக நவாம்சம் ஆகிய அந்த ஒன்பது ஐந்து இந்த காலகட்டங்களில் வந்து ஒரு ஒரு காணி இடமாவது சொந்தமாக வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தேடி வரும். அப்படிப்பட்ட ஒரு யோகம் இருக்குது. கொஞ்சம் பயன்படுத்தி கொள்ள பாருங்கள். கோபதாபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் வரும்போது கொஞ்சம் கோபங்கள்லாம் சுருக்குன்னு வரும், உடனே அடங்கிருவீங்க. ஆனால் அந்த கோபத்தை காட்டாம ஒரு சந்தோஷத்தை காட்டினீங்கன்னு சொன்னா இன்னும் சிறப்பா இருக்குமே. ஆக தாய் சுகம் கல்வி வலுவடையும், பூர்வ புண்ணியம் வலுவடையக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குகின்றது. குலதெய்வ அருள் உங்களுக்கு இப்ப நிறைய இருக்குது. அதனால அந்த நிறைய இருக்குங்கிறதுனால கிடைக்க வேண்டியதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதை ரூல்ஸுக்கு புறம்பானதை வந்து தவிர்த்து விடுங்கள், அதுதான் நல்லது. ஒன்பது பன்னெண்டு அதிபதி ஆகிய புதன் ஆறாம் இடத்துல ஒளிந்து நீசப்பட்டு இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் வழி வகைகள்ல வந்து கொஞ்சம் ரொம்ப சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும், செலவினங்களும் இருக்கத்தான் செய்யும். அவா விஷயத்துல வந்து நீங்க கொஞ்சம் பொறுமையோடு ஹேண்டில் பண்ணுங்க. அதே போல தேவையில்லாத விஷயங்கள்ல மூக்கு நுழைக்க வேண்டாம். அப்படி இருந்தீங்கன்னா நீங்க தப்பிச்சுக்கிடுவீங்க. பத்துக்கு அதிபதி ஆகிய சந்திரன் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். வளர்பிறை சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவோடு சம்பந்தப்பட்டிருந்தால் தொழில் மேலே முன்னேறும். தொழில் வியாபாரம் வர்த்தகம் எல்லாம் ரொம்ப முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். பதினொன்னுக்கு அதிபதி ஆகிய சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது. பட்சே ஏழாம் இடத்துல உச்சம் அடைந்து மூன்று ஆறு குடையவனோடு சேர்க்கைப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே கடன் காட்சிகள் இருக்கின்ற கடன் காட்சிகளை அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உருவாகும். இப்படியாக இந்த ராகுவோடு இணைகின்ற இந்த செவ்வாய் உங்களுக்கு அதி உன்னத யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குகிறது. அந்த பெண்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.